கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் ரோமர் இரண்டு ஏழு, சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். Praise the Lord. இந்த வார்த்தை நமக்கு சொல்கிறது, சோர்ந்து போகாம நல்ல செயல்களை செய்ய வேண்டுமா? ஹல்லேலூயா. ஆஹ் சோர்ந்து போகாம நல்ல செயல்களை செய்யணும் அப்படின்னா, ஆஹ் மனுஷர் பார்க்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம வாழ்க்கையில இருந்துடாம, இந்த நல்ல செயல்கள்ங்கிறது ஆஹ் நம்முடைய சுபாவத்தை காண்பிக்கிற செயல்கள். இன்னொன்னு தானம் தர்மம். இதை மனுஷர் பார்க்குறாங்கன்னு செஞ்சிடாம தேவனுக்கென்று மனப்பூர்வமாய் செய்யும் பொழுது அவர் ஒருவர் தான் மகிமை, கனம், அழியாமையை தர வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. நித்திய ஜீவனை எதிர்நோக்கி வாழ்வோம். ஆமென்.